கும்பராசி நேயர்களை உங்களுக்கான பதிவு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அதாவது பிரச்சனைகளை வெல்லும் சக்தி உங்களுக்குள் இருக்குது அதாவது பல பிரச்சனைகளை கடந்து வந்தவங்க நீங்கள் உங்களை பற்றி சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன் படாத பாடு எல்லா பக்கமும் அடி எந்த பக்கமும் தலையெடுக்க முடியாமல் அதாவது இருக்கலாமா போய்டலாமாங்கிற அளவுக்குலாம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஆண்களாவது ஓரளவுக்கு கொஞ்சம் மனதை ஏதோ சமாளிச்சுறாங்க பெண்கள்லாம் ரொம்ப அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படி அதாவது குடும்பத்தோடு சேர்ந்துருந்தால் அது தெரியாது சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா அப்போ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள் சிங்கிள் பேரண்ட்டு குழந்தைகளை வச்சுண்டு எந்த விதமான ஒரு வருமானம் இல்லாமல் அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா அந்த கும்பராசி அந்த பெண்கள்லாம் எடுத்துக்கோங்களேன் எவ்வளவு சிரமங்கள் எவ்வளவு கஷ்டங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ கெட்ட விஷயங்களை தாண்டி வந்திருப்பாங்க இருந்தாலும் நினச்சி பாருங்கள் எதுக்கு சொல்கிறன்னே இதுக்கப்புறம் வரக்கூடிய சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக தான் இருக்கும் ஆனால் வந்து சில சில விஷயங்கள் நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அதனால தான் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன சொன்னேன் பிரச்சனைகளை வெல்லும் சக்தி உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன் வேலை வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும் இதுக்கப்புறம் எவ்வளவோ அடிபட்டுட்டிங்க அதனால் இதுக்கப்புறம் யோசித்து செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது வெளியூர் வாய்ப்பு நிறையா வரும் சில பேருக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு சில பேருக்கு வெளிநாடு யோகங்கள்லாம் உண்டு குடும்பத்தில் பிளவுகள் மாறுபடும் சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி குடும்பத்தில் ஓரளவுக்கு ஒற்றுமை சந்தோஷம் எல்லாம் இருக்கும் ஆனால் நல்லா வந்து போய்ட்டு இருந்தோமோ பேச்சுவார்த்தை கடைசி வரைக்குமே இருக்காது உங்கள் குடும்பத்தில் நல்லா வந்து போயின்னு இருப்போம் அதாவது சதாசர்வ காலமும் உங்கள் குடும்பத்துக்கு வருவோம் அதாவது பார்த்திங்கன்னா காலையில் வருவான் மத்தியானம் வருவான் சாயங்காலத்தில் வருவான் எப்போ டைம் கொடுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு வீட்டுக்கு மூணு தடவையாவது வந்துடுவான் ரெண்டு தடவையாவது வந்துடுவான் நல்லா இருக்கீங்களா என்ன பண்ணீங்க சும்மா தான் வந்துட்டு போனால் பார்க்கலான்னு வந்தேன் அப்படி இப்படின்னுவான் ஆனால் திடீர்னு வரமாட்டான் ஆள் அப்போ வரவும் மாட்டான் பேசவும் மாட்டான் அப்போ ஏதோ நமக்கு சதி பண்ணுறான்னு அர்த்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க சில விஷயங்கள்லலாம் கவனமாக இருங்க ஏன்னா யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க கும்பராசி புரட்சாத்தே நட்சத்திரம் கும்பராசி இப்போ பு புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி இதெல்லாம் நம்பாதீங்க அதே போல் அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி கவனமாக இருங்க அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காதல் சில விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகுது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு திருமணம்லாம் இப்போ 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 அடுத்தடுத்து சில விஷயங்கள்லாம் நிறையா நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது பு புதிய தொழில் ஆரம்பம் புதிய புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறது புதுசாக தொழில் அபிவிருத்தி பண்ணுறது நல்ல விஷயங்கள் நடக்கிறது இது எல்லாமே நல்லாயிருக்கும் சொத்து சம்பந்தமான விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பட்டா சிட்டா அடங்கள் சிறம நிறைய விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிறையா வாங்கிறதுக்கான இந்த இந்த மாதத்துக்கான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் ஒரு கோர்ட்டு கேஸ் நடக்கிறது ஒரு ஒரு சில விஷயங்கள் நடக்கிறது நான் எதிர்பார்த்துன்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சாதகமான சில நல்ல தீர்ப்புகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது போட்டித் தேர்வில் மாணவ மாணவிகள் நிறைய ப்ரைஸ் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா வின் பண்ணுவாங்க போட்டி தேர்வு அப்படின்னு வரும்போது நிறையா நீ நான் வரும்போது நிறையா மாணவ மாணவிகள் நிறையா சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு காது பல் சம்பந்தமான டென்டல் சம்பந்தமான காது சம்பந்தமான பிரச்சனைகள் நிறையா வரும் உடல்நிலை இப்போ என்ன எடுத்துனோம்னா லங்ஸு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்ஜியோகிராம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும் சில பேருக்கு கண் பார்வை குறைபடும் சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நடக்கக்கூடிய சூழ்நிலை நடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு சில இது இருக்கும்போது குதிகால் வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது நடக்க முடியாது மூட்டு வலி ஒரு இடத்துக்கு நம்மளால் போக முடியலையே ஒரு இடத்துக்கு நம்மளால் வர முடியலையே அப்படிங்கிற ஒரு சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும் இதெல்லாம் இருக்கக்கூடியதாக இருக்குது அதே போல் நீங்கள் வந்து கால பைரவர் ஆஞ்சநேயர் வழிபாடு நிறையா பண்ணுங்கள் இதுக்கப்புறம் அப்புறம் வர வர வரக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் நல்ல நேர்தான் ஸோ ஒன்றும் கவலைப்பட இதுக்கப்புறம் வரக்கூடிய நேரங்கள்லாம் நல்ல நேரமாக இருக்குது ஆனாலும் நீங்கள் வந்து உங்களோடய விஷயத்தை நீங்கள் நிறையா பயன்படுத்திக்க வேண்டும் அப்படின்னு இருக்குது அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூட நீங்கள் சில விஷயங்களை ரொம்ப நன்கு க பயன்படுத்திக்க வேண்டும் உங்களுக்கு உங்களுக்கான வாய்ப்பு வரும்போது அதை நீங்கள் நல்லா சிறப்பாக பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும் அரசியல் தொடர்பான வழக்குகள் முற்றுப்புள்ளி வைக்கப்படும் ஸோ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் உள்ளூர் தெருவில் மாணவர்களுக்கு நிறைய வெற்றிகள் இருக்கக்கூடியதாக இருக்கும் ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க அதுதான் உங்களுடைய கருமாபலன் ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க பாபம் நீங்கும் தோல் சம்பந்தமான பாதிப்புகள் நிறையா இருக்குது ஸோ கஷாயம் குடிங்க சில நேரத்தில் தவிர்க்காதீங்க அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து தவிர்க்க வேண்டிய எண்கள் ஒன்பது அதிர்ஷ்டமான கடவுள் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கள் பாசிட்டிவ் பாசிட்டிவ் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா திறமை வெளிப்படும் நெகட்டிவ் எது நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா உதாசீனம் பாதிக்கும் நீங்கள் எதையாவது உதாசீனம் படுத்துனீங்கன்னு சொன்னால் அது பாதிக்கும் சிறுதுருமும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்க உதாசீனப்படுத்தாதீங்க எதையும் யோசித்து செய்யுங்க எது செஞ்சாலும் ஷேர் மார்க்கெட் பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடிய சூழ்நிலைகள் வரும் அதே போல் பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது சாதகமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக வரும் பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரும் பெண்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் நிறையா சக்ஸஸ் பண்ணலாம் சிறு குறு தொழில்கள்லாம் சக்ஸஸ் பண்ண முடியும் சின்ன சின்ன வியாபாரங்கள்லாம் நிறையா சக்ஸஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு அதே போல் கவனமாக இருக்க வேண்டும் மூன்றாவது மனிதர்களிடம் கவனமாக புதிய நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் மற்றபடி உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு முன்னோர்கள் ஆசிகள் இருக்குது குலதெய்வ ஆசி உங்களுக்கு நிறையா இருக்குது அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடிய யோகங்கள் அமைப்புகள் எல்லாமே இருக்குது இந்த ஒரு நேரத்தில் நான் சில பதிவு செய்ய ஒரே ஒரு விஷயம் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் இந்த ராசிக்கு என்ன அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க நான் இப்போ தான் நடுவாந்திரமாக நான் கேள்விப்பட்டது கூட நடுவாந்திரமாக கூட நான் சில கேள்விப்பட்டேன் அதுவும் முக்கியமாக என்னை ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி கேட்டதுனால நான் இந்த பதிவு நான் பண்ணுறேன் இது ஏன் சுவாமி எங்கள் ராசிக்கெலாம் நாங்கள் திருப்பதி போகக்கூடாது அப்படின்னு ஏன் ஏன்பா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது ஏன் தாராளமாக போகலாம் திரு சுவாமி தரிசனம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லக்கூடியது யாருக்குமே அந்த விஷயம் கிடையவே கிடையாது எல்லா ராசிக்காரர்களும் எல்லா கோவிலுக்கும் போகிறதுதான் சிறப்பு இந்த ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போகக்கூடாது அந்த ராசிக்காரங்க அந்த கோவிலுக்கு போகக்கூடாதுன்னா எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லலை எந்த சாஸ்திரத்துலேயும் சொல்லலை எல்லா எல்லா இப்போ ரொம்ப ரொம்ப மெனக்கெட்டு கேட்குறேன் நாங்கள் கும்பராசி நாங்கள் திருப்பதிக்கு போகக்கூடாதா போனால் எங்களுக்கு எதாவது கஷ்டம் வருமா அப்படி அப்படின்னா யார் சொன்னால் அந்த மாதிரிலாம் சுவாமியை வழிபாடு பண்ண கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவன் மனுஷனே கிடையாது அந்த இந்த கோயிலுக்கு போகாதீங்க உங்களுக்கு பாவம் வந்து சேரும் இந்த கோயிலுக்கு போகாதீங்க என்னையா இதெல்லாம் ஒரு ஒரு காமன் சென்ஸே கிடையாதா ஒரு யாருக்கு எப்படி என்ன சொல்லணுங்கிறதே தெரியாதா சொல்லுங்கள் அதாவது நீ சில பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இப்போது பயமுறுத்தி விட்டுறது நீங்கள் இந்த கோயிலுக்கு போனால் உங்களுக்கு பாவம் வந்துடும் பெருமாளை கும்பிட்டா பாவம் வந்து சேருமா அவர் பெருமாள்லாம் நம்ம எப்படி வழிபாடு பண்ணக்கூடிய தெய்வம் எப்படி இருக்கக்கூடிய தெய்வங்கள் அதெல்லாம் சிவபெருமான் எப்படிப்பட்ட தெய்வம் பிரம்மா விஷ்ணு சிவன் நம்மெல்லாம் நம்ம தெய்வ வழிபாடுகள்லாம் எப்படிலாம் இருக்குது நீ அங்கே போகாத நீ இங்கே வராத நீ இங்கே கும்பிட்டு அங்கே போ அங்கே கும்பிட்டுட்டு வா மனுஷால் போட்டு இப்படி படாத பாடுபடுத்துறீங்களா உங்கள் கிட்டே இந்த மனுஷன் இந்த மக்கள் மாட்டின்னு பா தயவு செய்து உங்களால் முடிஞ்சால் நல்ல வழி மக்களுக்கு காட்டுங்க மக்கள் நீங்கள் இந்த இதுபடி பண்ணுங்க சரியான வழி மக்களுக்கு காட்டுங்க அந்த வழியில் மக்கள் போவாங்க அறகுறையாக ஒரு விஷயத்த அவங்களுக்கு பதிவு பண்ணி அவங்க பாவம் அவங்கள திக்குமுக்காட வைக்காதீங்க சரிங்களா சுபம் வாழ்கோளமற்ற இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம் இது பொதுவான ராசி பலன்கள் தான் இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும் ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும் சில பேருக்கு பழிக்காது சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு எத்தனை எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க அது சில பேருக்கு அது செட் ஆகும் இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதகப்படி ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும் அது மாறுதலுக்கான விஷயங்கள் இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும் இப்போது மேஷ மேஷராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா ரிஷபரசியில் ஏதாவது இருக்கா இப்போ மிதுன என்னென்ன கிரகங்கள் இருக்குது கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் இந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம் எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது இப்போ கும்பத்தில் எடுத்துனோன்னா சனி ராகு சனி வக்கரமாக இருக்குது ஸோ இப்படி இந்த எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும் இவங்களுக்கு இது நல்லா இருக்குது நல்லா இல்லை சிறப்பாக இருக்குது இல்லை படிப்பு விபத்து வாகன விபத்து இந்த மாதிரி எல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும் உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம் அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும் சில பேருக்கு அது அப்படியே இருக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு ச உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன் நான் ஒரு பேரராசி பார்த்துக்க விரும்புகிறேன் எனக்கு நேரம் தெரியாது நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது நான் ஒரு பேரராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன் ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன் நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் என்னுடைய கைரேகையை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு ஒரு கல்யாண பொருத்த நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன் ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும் எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க கேன்சர்னால கஷ்டப்படுறோம் இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும் கொடுத்த பணம் வரல கடன் அதிகமாக கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும் அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும் உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில் என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்டே அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது சார் நான் இந்த கேள்வி கேட்கணும் இது கேட்கணும் இது அப்போது உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க பரிகாரங்கள் சொல்லுவாங்க அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும் சரிங்களா சுபம் வாழ்கோளம்பட்டன்